அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். இன்றைய நாட்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இன்றைய நாட்கள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறாமல் காரைக்கால் மற்றும் மாமல்லபுரம் இடையே இன்று காலை கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெற்கு மண்டல தலைவர் பாலச்சந்திரன் அவர்கள் செய்தியாளர்களிடம் சந்தித்து கூறியதாவது: தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது தற்போது இலங்கை திரிகோணமலைக்கு வடகிழக்கு இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கு நானூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கு நானூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. இது விரைவில் வடக்கு திசையில் நகர்ந்து வெள்ளிக்கிழமையான இன்றைய நாட்கள் காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே வலுப்பெற இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு வடமேற்கு திசையில் நகர்ந்து வெள்ளிக்கிழமையான இன்றைய நாட்கள் மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக கட கடற்கரை பகுதி நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மாமல்லபுரம் காரைக்கால் இடையே நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அப்போது மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதியான அன்றைய நாட்கள் வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதி கனமழையும், டிசம்பர் மாதம் மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் லேசன் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், குறிப்பாக இன்றைய நாட்கள் இம்மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் குறிப்பாக விழுப்புரம், கடலூர், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மட்டுமல்லாமல் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழையும், குறிப்பாக அன்றைய நாட்கள் அம்மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியான அன்றைய நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் கன முதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதியான அன்றைய நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் பல்வேறு மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக ஆந்திரா கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல் பகுதி, தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.